வீட்டு முத்தத்துல வாசல் தெளிச்சிட்டு இருந்த உங்க மக ஜக்கம்மாவை நம்ம ஜமீன்தார் பார்த்திருக்காரு. அவளை கல்யாணம் கட்டிக்க ஆசைப்படுறாரு, அதுக்கு தான் பொண்ணு கேட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னதும் அதிர்ச்சியானாங்க ஜக்கம்மாவின் குடும்பத்தாளுங்க. ஐயா, என் மக விளையாட்டு புள்ள, குடும்பம் நடத்துற அளவு இன்னும் பக்குவப்படலைங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே குறுக்கிட்டு அவளோட அம்மா, புருஷன் பொண்டாட்டியா இருக்கிற அளவுக்கு அவ உடம்புலையும் தெம்பு இல்லையே அப்படின்னு சொன்னான். அதெல்லாம் ஜமீன்தார் பார்த்துக்குவாருமா, பெரிய வீட்டு சாப்பாடுன்னா சும்மாவா, பத்து நாளையில பிள்ளைக்கு சதை போட்டுரும்னு சொல்லவோ ஜக்கம்மாவின் அண்ணன் நாங்க யோசிச்சுட்டு முடிவு சொல்றோம்னு சொன்னான். நீங்க இப்போ கிளம்புங்கன்னு சொன்னதும் சட்டுன்னு கோபமா எந்திரிச்சு நின்ன ஜமீன்தார், என்ன யோசனை வேண்டி கிடக்கு, வர்ற பௌர்ணமி அன்னைக்கும் அந்த பிள்ளைக்கும் எனக்கும் கல்யாணம். நான் இப்போ இங்க வந்தது உன்கிட்ட அனுமதி கேட்க இல்லை, தகவல் சொல்ல மட்டும்தான். கல்யாண தேதிக்குள்ள நல்லா ஊட்டமுள்ள தீனியெல்லாம் குதிரையில வீட்டுக்கு வரும், புள்ள உடம்ப தேத்துங்கன்னு சொல்லிட்டு போறாரு. அவங்க போன பிறகு ஜக்கம்மா அவ அம்மா கிட்ட ஓடி போய் எனக்கு கல்யாணம் வேண்டாமான்னு சொல்லி அழுறா. அவளின் அம்மாவும் அழ மறுநாள் பொழுது விடிஞ்சுது. ஆனா அவ அண்ணி வீட்டை விட்டு ஜக்கம்மா தொல்லை போனா போதும்னு மட்டும்தான் நினைச்சா. பௌர்ணமிக்கு இன்னும் ஏழு நாள் தான் இருக்குங்கிறதால இதுக்கு இடையில ஊர் முக்கியஸ்தர்களும் ஜமீன் ஆட்களும் ஜக்கம்மாவின் தந்தையிடமும் அண்ணனிடமும் கடுமையா எச்சரிக்கிறாங்க. காலை மாலை என அடிக்கடி வீட்டுக்கு வந்து நச்சரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஜமீனை பகச்சுக்கிட்டு எப்படி இந்த ஊர்ல குடும்பம் நடத்த முடியும்னு பலவிதத்துல மிரட்டுறாங்க. தினமும் ஜமீன் வீட்டுல இருந்து குதிரையில பழங்கள், தின்பண்டங்கள், முந்திரி, திராட்சைன்னு விலை உயர்ந்த உணவு பண்டங்கள் வந்த வண்ணம் இருக்கும். ஆனா இது எதுவுமே ஜக்கம்மாக்கும் அவளோட குடும்பத்தாருக்கும் பிடிக்கல. வந்த பண்டங்கள் எறும்பரித்தும் அழுகிதான் கிடக்கும். ஆனா அவ அண்ணியோ வீட்டுல உள்ளவங்களுக்கு தெரியாம வந்த பொருளையெல்லாம் எடுத்து திங்க ஆரம்பிச்சா. இது தொடர்ந்து கிடைச்சா போதும்னு மட்டும்தான் அவ நினைக்கிறா. குதிரையோட முதுகுல மூட்டை மட்டுமே வந்து இறங்கினாலும் குதிரையோட கால்தட சத்தம் ஜமீன்தார் வந்திருப்பாரோ, புள்ளைய தூக்கிட்டு போயிருவாரோன்னு பத பதச்சுக்கிட்டே இருந்தாங்க ஜக்கம்மாவோட பெத்தவங்க. ஊரெல்லாம் பொங்கலுக்கு தயாராக்கிட்டு இருந்தப்போ முந்தின நாள் இரவு ஜக்கம்மாவோட அப்பா தான் மனைவி கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு ஊரை விட்டு போயிடலாம்னு முடிவு பண்றாரு. அன்னைக்கு ராத்திரி ஆடு மாடுகளோட பாத்திர பண்டங்களை சுமந்தபடி மேற்கு தொடர்ச்சி மலை மீது ஏறி அந்த மலையின் பின்புறம் உள்ள லிங்கநாயக்கன்பட்டி ஊரை போய்